கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே பாருங்கள் எரேமியா ஒன்றாம் அதிகாரம் வசனத்திலே கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார் தீர்க்க தரிசி மூலமாக என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் ஐயா என் ஜனங்கள் நான் கொடுக்கிற நன்மையினால் ஆசீர்வாதங்களினால் மேன்மைகளினால் மகிமை உயர்வுகளினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள் வேறு யாரையோ எதிர்பார்த்து எங்கிருந்தோ வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறதல்ல கர்த்தருடைய கருவையினாலே ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டபடியே அவருடைய ஜனங்கள் அவர் அளிக்கும் நன்மையினால் நீங்கள் திரு அருமையான வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஐயா அவர் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார் அருமையான தேவ பிள்ளைகளே உங்கள் மேல் அவருடைய கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார் நடக்கிற மனுஷன் கர்த்தர் தீர்மானங்களின் படி அவருடைய கற்பனைகள் கட்டளைகளின்படி நடக்கிற மனுஷன் வாக்கியவான் ஐயா அவன் நீர்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட மரங்களைப் போல செடிகளைப் போல கொடிகளைப் போல வாழ்ந்து வளர்

கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உங்கள் மக்கள் உங்களை விவாகம் பண்ணுவார்கள் வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள் மனவாளன் மனவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன் பேரில் மன இருப்பார் என கண்பான தேவ பிள்ளைகளே நம்முடைய நடவடிக்கைகள் காரியங்கள் நேராய் உத்தமமாய் நீதியாய் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் பாருங்க மனவாளன் மனவாட்டியின் மேல் மனமகிழ்ச்சியாய் இருப்பது போல உங்கள் தேவன் உங்கள் பேரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பார் இது ஒரு பெரிய பாக்கியம் அருமையான தேவ பிள்ளைகளை இந்த காரியத்தை நாம் தியானித்து விட்டு நான் ஜபிக்க போகிறோம் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே கர்த்த உங்களுக்கு நிச்சயமாக பெரிய காரியங்களை ஆச்சரியமான காரியங்களை நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்வதற்காக இந்த ஜபவேளையிலே உங்களை இணைத்திருக்கிறார் அருமையான தேவ தேவப்பிள்ளைகளை இந்த மாற்றம் வரும்பொழுது உங்களுக்கு தூரமாய் போனவர்கள் ஐயா உங்களை விட்டு விலகிப் போனவர்கள் உங்களை பார்த்து கேலி கிண்டல் செய்தவர்கள் உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் கூட என்ன செய்வாங்களாம் வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உங்கள் மக்கள் அந்த மக்கள் உங்களை விவாகம் பண்ணுவார்கள் உங்களோடு வந்து இணைந்து கொள்வார்கள் உங்களோடு வந்து உடன்படிக்கை செய்வார்கள் நான் தான் இருப்பேன் உங்களோடு உண்மையா இருப்போம் உங்களோடு நெருக்கமாக இருப்போம் இருப்போம் என்று உங்களோடு இணைந்து கொள்ளுவார்கள் அதிகாரத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சூழ்நிலை வரும் பொழுது இந்த பதினெட்டாம் வசனத்திலே இனி கொடுமை உன் உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது உங்கள் மதில்களை வாசல்களை துதி சொல்லுவார்கள் எப்படி பாருங்க கொடுமையாய் இருந்த தேசம் ஐயா அநேக வருத்தங்கள் வேதனைகள் துக்கங்கள் அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்த உங்கள் தேசத்தில் இனி அழிவும் நாசமும் உங்கள் எல்லைகளில் கேட்கப்பட மாட்டாது கொடுமை உங்க உங்க தேசத்துல உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல கேட்கப்பட மாட்டாது இதெல்லாம் போய் உங்கள் மதில்களை ரட்சிப்பு என்றும் உங்கள் வாசல்களை துதி என்றும் சொல்லுவார்கள் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் ஆண்டவரால் ஆசை ஆசிர்வதிக்கப்பட்ட ஜனம் இவர்கள் தேவன் மெய்யாகவே ஜீவன் உள்ள தேவன் இவர்களுக்கு இறங்கி இருக்கிறார் இவர்களை பாதுகாத்து இருக்கிறார் இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார் என்று உங்களை குறித்து என்ன செய்வாங்க கர்த்தரை துதிப்பார்கள் ஒரு ரட்சிப்பை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள் உங்கள் தேவனை உங்களுடைய வளர்ச்சி மேன்மை ஆசீர்வாதங்கள் நிமித்தமாக உங்கள் தேவனை அவர்கள் போற்றி புகழ்வார்கள் அருமையான தேவ பிள்ளைகளே அந்த மாற்றங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் பதினேழாம் வசனத்தில் நான் வெண்கலத்திற்கு பதிலாக பொன்னையும் இரும்புக்கு பதிலாக வெள்ளியையும் மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும் கற்களுக்கு பதிலாக இரும்பையும் வரப்பண்ணி உன் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களும் உன் தண்டற்காரர்களை நீதி உள்ளவர்களும் என்று கர்த்த சொல்லுகிறார் ஐயா இன்னைக்கு உங்க தண்டற்காரர்கள் வந்து உங்களை திட்டலாம் உங்களை கொடுமையா நடத்தலாம் உங்களை அடிமையா நடத்தலாம் உங்களை பாடாப்படுத்தலாம் ஆண்டவர் சொல்றாரு உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களை உங்களை உங்களை கஷ்டப்படுத்தி அவர்கள் என்ன செய்வார் அவர் நீதி உள்ளவர்களாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் எத்தனையோ சாட்சிகளை கேட்க முடியும் அருமையான தேவ பிள்ளைகளை தொட்டு அவர்களை மாற்றினால் அவர் உங்களுக்கு தயவு பாராட்டுவார்கள் உங்களோடு சமாதானமாய் இருப்பார்கள் உங்களை அசிங்கமாய் அருவருப்பாய் கேவலமாய் பேசினவர்கள் உங்களை கொடுமைப்படுத்தினவர்களுக்கு என்ன செய்வார் அவர்களை நீதி உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவார் உங்கள் கண்காணிகள் ஐயோ அந்த வீட்டில் வேலை செய்து கஷ்டப்பட்டு இருக்கிறேன் இவருக்கு கீழே வேலை செய்து இவர் என்ன பாடுபடுத்துறாரு இவர்கள் வேலை செய்யறதை விட இந்த இடத்துல இருக்கிறத விட செத்து ஒளிஞ்சிட்டா பரவாயில்ல என்கிற போன்ற அவமானங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் கொடுமைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா உங்கள் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களாய் மாற்றுமாறு உங்களுக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை கர்த்திருந்த மாதிரி ஒரு அற்புதமான காலங்கள் வரப்போகிறது நிச்சயமாக விசுவாசியுங்கள் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் ஐயா சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு

உங்களை கைவிடவே மேன்மைப்படுத்துவார் யாரையோ நம்பி யாருக்கோ பயந்து யாரிடமோ அடிமைப்பட்டு கிடக்கிற சூழ்நிலைகள் மாறும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை இருபதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை உங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற சூரியன் என்ன உன் மறைவதும் இல்லை அவங்க செய்த வேலையெல்லாம் யார் செய்ய போறான் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் ஐயா கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் வாழ்க்கையிலே உங்கள் துக்க துக்க நாட்கள் முடிந்து போகும் அறுபது இருபதுல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது உங்கள் துக்க நாட்கள் என்ன செய்யும் உங்களை கொடுமைப்படுத்தி துன்பப்பட்ட நீங்கள் வருத்தப்பட்ட பாடுகளோடும் துக்கங்களோடும் உபத்திரவங்களோடும் வாழ்ந்த உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் உங்கள் துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருகிறார் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை பாருங்கள் இந்த மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருகிற நாளிலே என்ன நடக்கும் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் சின்னவனாய் ஆவான் இருக்கிற நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பங்களும் ஆயிரமும் பலத்த ஜாதியுமாய் மாறுவீர்கள் யாரையா செய்வா இது யாரையா எங்களுக்கு உதவி செய்வா எப்பயா இது நடக்கும் கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே என்ன செய்வேன் தீவிரமாய் நடப்பிப்பேன் எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டு பாருங்கள் அருமையான கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பயங்கரமான அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்வார் ஐயா அவர்கள் எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் அல்லது நம்ப வைத்து விட்டு விட்டார்கள் நம்பினவர்கள் எல்லாம் மலை போல நம்பினவர்கள் எல்லாம் என்னை கைவிட்டு போய்விட்டார்கள் என்று கலங்காதிருங்கள் தேவ பிள்ளைகளை கர்த்தரே உங்களுக்கு என்ன செய்வார் நித்திய வெளிச்சமாய் இருப்பார் உங்கள் தேவனே உங்கள் உங்களுக்கு என்ன செய்வார் மகிமையாய் இருப்பார் மேன்மையாய் ஆசீர்வாதமாய் இருப்பார் உங்களை கைவிடவே மாட்டார் அருமையான தேவ பிள்ளைகளை இப்பொழுதும் நாம் ஜபிக்க போகிறோம் கர்த்தாவே உடைய சமூகத்தில் வருகிறோம் என்று ஜப சிந்தனைக்கு வாருங்கள் ஜப வாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை யார் யாருக்கு முடிகிறதோ அவர்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள் எங்கள் பரலோக பிதாவே உமை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி எங்கள் நீதியின் தேவனே உமை நோக்கி பார்க்கிறோம் ஐயா அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதரி சகோதரர்கள் ஒவ்வொரு பேரும் யார் யார் இங்கே இணைந்திருக்கிறார்களோ இந்த ஜப வேலையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் அவர்களுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஐயா எங்கள் மீது உடைய கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை செய்ய சொல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நீர் எங்களுக்கு ஆலோசனை சொல்லி நாங்கள் அதற்கு கீழ்ப்படியும் வண்ணமாய் ஐயா எங்கள் இருதயங்களை நீ திருப்புகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம்

தாரங்க சுவாமி நல்ல உத்தமமான மனவாட்டியாய் பிரியமான மனவாட்டியாய் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்கிற பெரிய பாக்கியத்தை ஒவ்வொரு பேருக்கும் கொடுக்கும்படியாய் வாழ்க்கையிலே ஒரு மறுரூபம் உண்டாகும்படியாய் ஒரு மறுரூபம் உண்டாகும்படியாய் இவர்கள் வெட்டத்திற்கு பதிலாக பலன் வரும்படியாய் இவர்கள் வெங்கலங்களை ஐயா வெங்கலத்திற்கு பதிலாக இவர்களுக்கு பொன்னையும் இருப்புக்கு பதிலாக இரும்புக்கு பதிலாக வெளியையும் மாற்றுவீராக இவர்களை மகிமைப்படுத்துவீர் எதிராக இவளை கண்காணிகள் சமாதானம் உள்ளவர்களாய் மாறட்டும் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் இதுவரை இவர்களை பாடாய்ப்படுத்தின கஷ்டப்படுத்தின ஒடுக்கின ஐயா இருப்பு கோளால் இவர்களை ஆளுவது போல ஆண்ட இவர்களுடைய கண்காணிகள் எஜமானர்கள் எஜமாட்டிகள் எல்லாம் ஐயா நீதி உள்ளவர்களாய் சமாதானம் உள்ளவர்களாய் மாறட்டும் கடன்களை கொடுத்து உதவிகளை செய்து இவர்களை கட்டி வைத்திருக்கிற ஒருவேளை இவர்களுக்கு ஆறுதல் செய்தவர்களுக்கு இவர்கள் திருப்பி செய்ய முடியாத சூழ்நிலையிலே ஐயா அவர்களுக்கு பணங்களை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையிலே பாடாய்ப்படுகிற பிள்ளைகளின் மீது கர்த்தர் இருப்பீராக இன்னும் இவர்கள் தண்டற்காரர்களை கர்த்தர் மீதி உள்ளவர்களாய் ஆக்குவேன் என்று சொன்னபடியே செய்யும்படியாய் இந்த பிள்ளைகளை கடன் பாறங்கள் தோல்விகள் நஷ்டங்களில் இருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் இனி கொடுமை இவர்கள் தேசத்திலும் குடும்பத்திலும் அழிவும் நாசமும் மரணமும் துக்கமும் வேதனையும் இவர்கள் எல்லைகளிலும் கேட்கப்படாது போகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கிறவனுக்கும் கொல்லுகிறவனுக்கும் திருடுகிறவனுமாகிய சங்கார தூதனுக்கு இவர்கள் வீடுகளிலே குடும்பத்திலே இடமில்லாமல் போகட்டும் என் தேவனாகி கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காக மகிமையின் கரம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் யார் யாரையோ நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த பிள்ளைகள் என் அன்பு சகோதர சகோதரிகள் ஐயா நம்பினவர்கள் எல்லாம் நற்றாற்றில் விட்டுவிட்டார்களே என்று கலங்கிக் கொண்டிருக்கிற மனதாய் நம்பி இருந்த என் காரியங்கள் எல்லாம் என் கைவிட்டு போனதே நஷ்டமாய்

நித்திய வெளிச்சமாய் இவர்களையும் இவருடைய பிள்ளைகளையும் ஆதரிப்பீராக கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக அதிகாலை வேளையிலே ஐயா இந்த ஜபம் முடித்து புறப்படுகிற அந்த பிள்ளைகளோடு உங்க தயவுள்ள கரம் கூட செல்லட்டும் எல்லா விதமான துக்கங்கள் கஷ்டங்கள் வேதனைகளையும் மாற்றி போடும்படியாய் கர்த்தாவே உங்க மனதுருக்கம் பிள்ளைகளுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் சூரியன் அல்ல சுவாமி ஐயா சந்திரனும் அல்ல எந்த மனிதனும் அல்ல மலையாய் நம்பி இருந்த எந்த காரியமும் அல்ல என் தேவனே நீரே இந்த பிள்ளைகளுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறதற்காக நன்றி இவர்கள் துக்க

முடிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் இந்த பிள்ளைகளுக்கு உரோதமாக அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை பூட்டி வைத்திருக்கிற சங்கிலிகள் பூட்டுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே இப்பொழுது சங்காரம் ஆகட்டும் உருகி போகட்டும் அடைப்புகளும் சங்கிலிகளும் பூட்டுகளும் இப்பொழுது திறக்கட்டும் ஒரு விடுதலை சுகம் ஆரோக்கியம் மேன்மை மகிழ்ச்சி சமாதானம் உண்டாகட்டும் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பீராக மேன்மைப்படுத்துவீராக தேவனாகி கர்த்தரே மகிமைப்படுத்தும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் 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 எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே கவலைப்படாதீர்கள் கர்த்தர் பாருங்க எவ்வளவு பசமாக எவ்வளோ அற்புதமாக இருக்க பாருங்க மனவாளன் மனவாட்டியின் மீது ஐயா புதுசாக கல்யாண பந்தல்ல இருக்கிற கல்யாண நாட்கள்ல இருக்கிறவங்கள தான் மனவாளன் மனவாட்டின்னு சொல்லுவாங்க அன்றைக்கு அவர்களுக்குள்ள எத்தனை அற்புதமான சிநேகம் இருக்குமோ அன்பு இருக்குமோ காதல் இருக்குமோ நெருக்கம் இருக்குமோ அது போல கர்த்தர் உங்கள் மீது மனமகிழ்ச்சியாக இருப்பாராம் இதை போல ஒரு பெரிய மேன்மை மகிமை உலகத்தில் உண்டா கர்த்தர் அப்படியே இருப்பார் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசிர்வதிப்பார் மேன்மைப்படுத்துவார்